சகோதரர்களே, தமிழகத்துல இன்றைக்கு இந்து முன்னணி பேரியக்கம் தொடங்கி 44 ஆண்டுகள் ஆகும். 1980 இந்து முன்னணி தொடங்கி இந்து முன்னணி நடத்துகின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி தொடங்கி 1983 நடந்தது. இன்றைக்கு 41 ஆண்டுகள். தமிழ்நாட்டில பட்டி தொட்டி எல்லாம் மூலை முடுக்கெல்லாம் அங்கேயும் நாலுபடி எங்கேயுமே விநாயகர் நீக்கமற நிறைந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா அது இந்து முன்னணி பேரியக்கம் நடத்துகின்ற இந்த 41 ஆண்டுகள்ல எல்லா இடத்துக்கும் போயிட்டார் விநாயகர், போகாத இடமே கிடையாது. அந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் இன்றைக்கு இங்க வால்பாறையில நடப்பது 33வது ஆண்டு விழா. சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, ஒரு வரலாறு இருக்கு. ஏதோ விநாயகர் சதுர்த்தி அப்படி சொன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி இந்த செப்டம்பர் மாசத்துல ஆவணி மாதத்துல கொண்டு வந்து விநாயகரை வச்சு வழிபாடு செஞ்சு கொண்டு போய் தண்ணியில கரைக்கிறது அது அல்ல. இந்த தமிழகத்துல ஒரு வரலாறு இருக்கு. 1971 72 காலகட்டத்துல தமிழகத்துல விநாயகருடைய திருவுருவத்தை போட்டு உடைத்தார்கள். கீழே போட்டு உடைச்சிருக்காங்க சார். நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும், வரலாறு தெரிஞ்சுக்கணும். வரலாறு தெரியாதவர்கள் இந்த நாட்டை நேசிக்க முடியாது. ஒரு நாட்டுல பிறந்தவங்க நம்முடைய தர்மத்தை பத்தி நாட்டை பத்தி தெரியலன்னா அந்த நாட்டை நேசிப்பவங்களா இருக்க முடியாது. இந்த தமிழகத்துல, இதே தமிழகத்துல நம்ம பாலு சொன்னாரு, இந்த தமிழகம் எப்பேற்பட்ட தமிழகம்? நாயன்மார்களும் ஆழ்வார்களும் ஏராளமான சான்றோர்களும் சித்தர்களும் ஞானிகளும் பிறந்து வாழ்ந்த பூமி. அந்த தமிழகத்துல இதே இடத்துல விநாயகரை உடைத்தார்கள் 72 73 காலகட்டத்தில். நம்ம பாருங்க, விநாயகரை கரைப்பதற்காக தான் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்கும். அதனால நாம கரைஞ்சி போயிட மாட்டோம். நாம கரைஞ்சி, என்னை கேட்டா எனக்கு கூட கொடை பிடிக்க வேண்டாம் நான் நினைக்கிறேன். இறைவன் நல்லவங்களை சோதிப்பார். பாட்சா பட வசனம் மாதிரி என்ன, இறைவன் என்ன பண்ணுவாரு? நல்லவங்களை சோதிப்பார். விநாயகர் சதுர்த்தி நடத்துறோம் நாமெல்லாம் யாரு? நல்லவங்க தானே. நல்லவங்களை சோதிப்பாரு, ஆனா கைவிட மாட்டார். கவலையே படாதீங்க. ஆகையினால இந்த தமிழகத்துக்கு விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. வரலாறு என்ன சொல்லுகிறது? தமிழகத்திலே விநாயகர் சிலையை போட்டு உடைத்தார்கள் 70, 71, 72 காலகட்டத்தில். ராமருடைய படத்திற்கு செருப்பு மாலை போட்டார்கள். சகோதரர்கள் சகோதரிகளே, 1954 55 நடந்த மாநாட்டில் நம்முடைய அத்தனை கடவுளர்களையும், நாம வழிபடக்கூடிய அத்தனை கடவுள், முருகனை, பிரம்மனை, ராமனை, சரஸ்வதியை எல்லாத்தையும் அம்மனமா வரைந்து ஊர்வலம் எடுத்து கொண்டு போனாங்க. ஞாபகம் இருக்கு. இதெல்லாம் வரலாறு.
அத்தனை சாமிகளையும் கடவுளையும் இழிவுபடுத்தினார்கள். இழிவுபடுத்தி கொண்டு சென்ற காலத்தில இந்த தமிழகத்துல ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. எல்லாரும் வரலாற்றை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி, 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுவாங்க கிமு, அதுக்கப்புறம் கிபி சொல்லுவாங்க. அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு பின் சொல்லுவாங்க. நாங்களே தெரியுமா சொல்லுவோம்? ஈமு இபி சொல்லுவோம். இந்து முன்னணிக்கு முன், இந்து முன்னணிக்கு பின் என்று நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா எந்த தமிழகத்துல 70கள்ல விநாயகரை போட்டு உடைத்தார்களோ அந்த தமிழ்நாட்டில இந்து முன்னணி முடிவு செய்தது, எந்த விநாயகரை அவமானப்படுத்தினார்களோ அதே விநாயகரை வைத்துக் கொண்டு தமிழகம் முழுவதும் ஒரு பிரம்மாண்டமான எழுச்சியை கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானித்தோம். இன்றைக்கு இங்கே 33வது ஆண்டு, நாடு முழுக்க தமிழகம் முழுக்க 42வது ஆண்டு நடக்கக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி விழா 1.5 லட்சம் விநாயகர்கள். ஒரு விநாயகர் இல்ல, ரெண்டு விநாயகர் இல்ல, 1.5 லட்சம் விநாயகர்கள் தமிழ்நாடு முழா பிரதிஷ்டை பண்ணி இங்க இருக்கக்கூடிய இந்த விநாயகர்னா அந்த 1.5 லட்சத்துல ஒண்ணு. 1000த்திற்கும் மேற்பட்ட ஊர்வலங்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க பிரம்மாண்டமான ஊர்வலங்கள் நடத்தி கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, ஒரு மிகப்பெரிய வெற்றி வரலாறு இந்து முன்னணி பேரியக்கம் படத்திற்கு வெற்றி வரலாறு. இது ஏதோ சாதாரணமான விநாயகர் சதுர்த்தி அப்படி கொண்டு வந்து கொண்டு போறதில்லை. ஆகையினால்தான் இந்து முன்னணி பேரியக்கம் ஒவ்வொரு வருஷமும் இந்து முன்னணியினுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை, ஒவ்வொரு சிந்தனையை, செய்தியை தன்னுடைய விழாவிலே சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் தெய்வீக தமிழகத்தை பத்தி நாம சொன்னோம். இந்த தமிழ்நாடு தெய்வீக தமிழகம் ஒரு விநாயகர் சதுர்த்தியுடைய தலைப்பாக இருந்தது. இந்த தலைப்பு இங்க எப்படி மலை வாசஸ்தலமோ மலை இருக்கக்கூடிய பகுதியோ, இதே மாதிரி நீலகிரியில இதே மாதிரி விநாயகர் தமிழகத்திற்கு ஆபத்து குறைந்து வரும் இந்து ஜனத்தொகை இருக்கு பாருங்க. அந்த ஆண்டு தெய்வீக தமிழை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பை வைத்து நம்ம அங்க ஊட்டியில நீலகிரியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா ராசா அவர்கள் என்ன பண்ணாங்க, இந்து முன்னணிக்காரன் எங்க போனாலும் வந்துட்டாயா, தெய்வீக தமிழ்ங்கிற சத்து விஷயத்தை எடுத்துக்கிட்டு வந்துட்டான். ஏன்னா தமிழை வைத்து இத்தனை நாள் வாழ்ந்தது யாரு? அவங்கதான் தமிழை வைத்து வாழ்ந்தார்கள். எல்லாரும் சொல்லுவாங்க, தமிழை வைத்து தமிழை முத்தமிழ் வித்தகர், தமிழை வைத்து மிகப்பெரிய தமிழை வளர்த்தவர்கள். எனக்கு தெரிஞ்சு தமிழ் மொழியை வளர்த்தோம் வளர்த்தோம்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மொழியை தான் அவங்க ஒழிச்சாங்க. அந்த மொழிக்கு பேர் கனிமொழின்னு பேர். தமிழ் மொழியை ஒரு நாள் வளர்க்கவே இல்லை. அப்படி அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்த விஷயத்தை இந்து முன்னணிக்காரர் சொன்ன உடனே, எப்பா இந்து முன்னணிக்காரர் எல்லா இடத்துக்கும் வந்துட்டாப்பா என்று அச்சப்பட்டார்கள்.
அப்படி ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சிந்தனையை கொண்டு செல்கின்றோம். இந்த ஆண்டு சிந்தனை என்ன தெரியுமா? தமிழகத்திற்கு ஆபத்து குறைந்து வருகின்ற இந்து ஜனத்தொகை. சகோதர சகோதரிகளே, நீங்க இதெல்லாம் நன்கு உணர்ந்து காதுல கொஞ்சம் வாங்கிக்கணும். எல்லாரும் இருக்கீங்க, அங்கங்க எல்லாரும் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் உங்க காதையும் கண்ணையும் கருத்தையும் என்னிடத்துல கொடுத்துருங்க. ஏன்னா மிக முக்கியமான விஷயம் இன்றைக்கு தமிழகத்துல நாடு முழுக்க இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைந்து வருகிறது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஏதோ நாம சொல்லல, திடீர்னு இந்து முன்னணிக்காரனுக்கு பைத்தியம் முடிஞ்சிட்டு விநாயகர் சதுர்த்தி விழால ஏதோ நான் கொண்டாடணுங்கிறதுக்காக இந்த செய்தியை கொண்டு வரான்னு உண்மையா கிடையவே கிடையாது. 3 மாசத்துக்கு முன்னாடி நம்முடைய பாரத பிரதமருடைய அலுவலகத்துல யாராவது ஒரு பொறுப்பாளர் அந்த மத்தாளம் பண்றவங்க கிட்ட சொன்னா நல்லது. பிஎம்ஓ பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து ஒரு அறிக்கை வெளியிடுகிறார்கள். சகோதர சகோதரிகளை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 1951 நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்ச உடனே முதல் சென்சஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1951. அதன் பிறகு கடைசியா நடந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2011. 60 வருஷத்துல 1951ல இருந்து 2011 வரைக்கும் ஒட்டுமொத்தமாக மக்கள் தொகை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதிகமாயிட்டே வருது. இப்போ பாரத நாட்டுடைய மக்கள் தொகை என்ன சொல்றாங்க? 140 கோடி சொல்றாங்க. இந்த 140 கோடியில இஸ்லாமியர்கள் 1%, கிறிஸ்தவர்கள் 1%, பௌத்தர்கள் ஜைனர்கள் 1%, இந்துக்கள் 1%. 1951ல இந்துக்கள் 89% இருந்தாங்க. 2011ல 13 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சென்சஸ் கணக்குப்படி 89% இருந்த இந்துக்கள் அப்படியே தானே, அவங்களுடைய விகிதாச்சாரம் அப்படியே தானே வந்திருக்கோம். ஆனா 8% மேலே இந்துக்கள் குறைந்து விட்டார்கள். மாறாக அதே காலகட்டத்தில் இருந்த இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை இன்றைக்கு அவர்களுடைய விகிதாச்சாரம் 40க்கும் மேற்பட்ட சதவீதம் அதிகமாயிருச்சு. இந்துக்கள் குறைஞ்சிட்டான். இதனால என்ன நடக்கும்? இதே விநாயகர் சதுர்த்தியில எத்தனை இடையூறுகள் நம்ம தம்பி சொன்னார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாலு சொன்னார். சகோதரர்களே, இந்த நேரத்தில் பெரியோர்களே, தாய்மார்களே, இங்க இருக்கக்கூடிய காவல்துறையை நான் மனமாற பாராட்டுகிறேன். மனதார இந்து முன்னணி பாராட்டுகிறது. அத்தனை ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. இங்க எல்லா இடத்துலயும் விநாயகர் வைப்பதற்கு, விநாயகருடைய பாதுகாப்பிற்கு, இந்த ஊர்வலத்திற்கு வெளி மாநிலங்கள் வெளி மாவட்டங்கள்ல இருந்து கூட வந்தாலும் கூட எந்த இடையூறும் இல்லை. ஒட்டுமொத்தமாக சகோதர சகோதரிகள் அற்புதமான பாராட்டு. எல்லாரும் இந்த நேரத்துல காவல்துறைக்கு என்ன பண்ணணும்? நம்முடைய இரண்டு கைகளையும் தட்டி நம்ம பாராட்டை தெரிவிக்கவே வேண்டும்.
ஆனா தமிழ்நாட்டுல சில இடத்துல விநாயகர் வைக்கிறதுக்கு என்ஓசி வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. அதை பத்தி எல்லாம் சொன்னாங்க. என்ன வாங்கணும்? என்ஓசி. நீங்க ஏதாவது கட்டடம் காட்டணும்னா போய் என்ஓசி வாங்கலாம், வேற ஏதாவது செய்யணும்னா என்ஓசி வாங்கலாம். ஆனா சாமி கும்பிடுறதுக்கு, நம்ம சாமியை நம்ம ஊர்ல நம்ம கோயில வச்சு வழிபடுறதுக்கு என்ஓசி வாங்கணும். நோ அப்செக்ஷன் சர்டிபிகேட், தடையில்லை சான்று வாங்க வேண்டும். யோசனை செய்து பாருங்க. இது இன்னும் ஒரு படி அதிகமாகி என்ன சொல்றாங்க, நீங்க வைக்கிற விநாயகர் ஒரு அடிதான் இருக்கணும், 2 அடிதான் இருக்கணும், 3 அடிதான் இருக்கணும், 5 அடி 10 அடிதான் இருக்கணும், அதுக்கு மேல போகக்கூடாது. மும்பையில, ஹைதராபாத்ல, பெங்களூர்ல அவங்க எத்தனை அடி விநாயகர் வைக்கிறாங்க தெரியுமா? இறைவனுடைய அருளால அங்க 50 அடி கூட வைக்கிறாங்க விநாயகர். எங்களுக்கும் விநாயகர் முடிவு பண்ணார்னா, எங்களுக்கும் சக்தி இருந்ததுன்னா இறைவனுடைய அருளால 10 அடியா 50 அடியா முடிவு பண்றது யாரு? நாங்க முடிவு பண்ணுவோம். எங்களுடைய வழிபாட்டுல தலையிடுவதற்கு என்ன அருகதை இருக்கு இவங்களுக்கு? எல்லாம் ஒன்னா தானே இருக்கணும். இவங்க நம்ம வழிபாட்டுல மட்டும் திட்டமிட்டு நுழைஞ்சு இந்த ஆம பூர்வாங்க சொல்லுவாங்களா, ஆம பூந்த வீடும் இன்னும் என்னமோ பூந்த வீடும் உருப்படாது, அமீனா பூந்த வீடா உருப்படாது. அது மாதிரி இந்துக்களுடைய வழிபாட்டுல மட்டும் உள்ள பூந்துக்கிறாங்க. குளித்தலை திருச்சி மாவட்டத்துல இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் வரல, கொஞ்சம் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாதான் நல்லது. இல்லைன்னா என்ன பண்ணுவோம், விநாயகர் சதுர்த்தி விநாயகர் கரைச்சி விட்டு அடுத்த வருஷம் பாத்துக்கலாம் அப்படின்னு உட்காந்துருவோம். குளித்தலையில திருச்சி மாவட்டத்துல குளித்தலையில பள்ளிவாசல் தெரு அப்படின்னு ஒரு தெரு. இதெல்லாம் நடந்த சம்பவங்கள், நடந்ததை பட்டு தான் பேசணும். அங்க பள்ளிவாசல் தெருவில் என்ன பண்றாங்க சகோதரர்களே, குழந்தைகள். இங்க பாருங்க, இந்த தம்பி இருக்கிறான், உன் பேர் என்ன? சஜிதா, அஜிதா, ஆதிஷ். ஆதிஷ் விட கொஞ்சம் பெரிய தம்பி, கொஞ்சம் வயசு மூத்த தம்பிகள் எல்லாம் சேர்ந்து விநாயகர் வைக்கிறாங்க. இந்த மாதிரி பாப்பாக்கள் எல்லாம், கொஞ்சம் இளைஞர்கள் எல்லாம். அந்த பள்ளிவாசல் தெருன்னு உடனே உங்களுக்கு அது என்னன்னு புரிஞ்சிருக்கும், என்ன தெருவுன்னு புரிஞ்சிருக்கும். ஆனா அந்த பள்ளிவாசல் தெருல நீண்ட நாட்களாக இந்துக்கள் இருக்கிறாங்க. அங்க விநாயகர் வைக்கணும்னா அவன் இந்து முன்னணிக்காரங்க கிடையாது, அங்க விநாயகரை வைக்க கூடாது என்று சொன்னாங்க. 2 மணி நேரத்துல அந்த விநாயகரை எடுத்தார்கள். ஞாபகம் வச்சுக்க, 2 மணி நேரத்துல அந்த விநாயகர் அங்க வைக்க கூடாது, எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து விநாயகரை எடுத்து சென்றார். இதை விட இன்னொரு கொடுமை பாருங்க, வீக்களத்தூர்னு ஒரு இடம் பெரம்பலூர் மாவட்டத்துல. அங்க நம்ம தம்பி ஒருத்தர் எனக்கு கூப்பிட்டாரு, ஒரு 3 மணி இருக்கும், விநாயகர் சதுர்த்திக்கு 2 நாளுக்கு முன்னாடி 5ஆம் தேதி கூப்பிட்டாரு. ஜி சக்சஸ் சக்சஸ் அப்படின்னாரு. நானும் கூட ஏதாவது இந்த சினிமா படத்துல பாத்தீங்கன்னா இந்த சயின்டிஸ்ட் எல்லாம் ஏதாவது கண்டுபிடிச்சிருச்சுன்னா சக்சஸ் சக்சஸ் அப்படிம்பாங்களா, அது மாதிரி ஏதாவது இருக்கும்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா ஜி நாம ஜெயிச்சிட்டோம் ஜி, விநாயகர் வைக்கிறதுக்கு கோர்ட் பர்மிஷன் கொடுத்துச்சு. என்ன ஒரு கொடுமை பாருங்க, விநாயகர் வைக்கிறதுக்கு கோர்ட் பர்மிஷன் கொடுத்திருக்கு. அதை விட இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா, 8 வருஷமா அங்க விநாயகர் வைக்கவில்லை.
எத்தனை வருஷமா வைக்கல? 8 வருஷமாக அங்க விநாயகர் வைக்கல. காரணம் என்ன தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய ஒரு சாராருடைய மனசு புண்படும், அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய மனது புண்படுங்கிறதுக்காக அங்க விநாயகர் வைக்கக்கூடாது, அங்க வழிபாடு நடத்தக்கூடாது, ஊர்வலம் போகக்கூடாது என்று அங்கே தடை செய்தார்கள். காவல்துறையும் வருவாய்த்துறையும் சேர்ந்து கோர்ட்ல போய் நாம உத்தரவு வாங்கி கொண்டு வந்து அங்க என்ன பண்ணிருக்கோம், நாம விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம். இப்படி தமிழ்நாட்டுல எங்கெல்லாம் இந்துக்கள் குறைவாக இருக்கிறார்களோ, தேனி மாவட்டத்துல இதே மாதிரி ஒரு கடமலை குன்றுன்னு ஒரு இடம் இருக்கு, ஒரு சின்ன மலை பகுதி. கடமலை குன்றுல கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்காங்க, விநாயகர் வைக்க முடியும். அப்போ திட்டமிட்டு எங்கெல்லாம் இந்துக்கள் குறைவாக இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் இந்துக்கள் அதிகமாக இருக்கிறார்களோ அங்கெல்லாம் விநாயகரை வைக்க முடியாத நிலை ஏற்படுகிறது என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகும், ஒட்டுமொத்தமாக நம்ம வழிபாடு நடக்காது. சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம விநாயகரை வைத்துக் கொண்டு இங்க ஊர்ல போறோம். நாளைக்கு இதே வால்பாறையில ஒரு 5 வருடம் கழித்து நடக்காது, நீங்க நடக்க விட மாட்டீங்க, அது எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதெல்லாம் தெளிவா இருக்கு. ஆனால் ஒருவேளை பிற மதத்தினர் அதிகமான எண்ணிக்கையில வந்தா அந்த இடம், இந்த இடத்துல வால்பாறையில நீங்க விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடத்த முடியுமா? சவ அடக்க ஊர்வலம் கூட போக முடியாது, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. சவ அடக்க, நான் பொய் சொல்லல, நான் ஏதோ பயமுறுத்துறேன்னு நினைச்சுக்காதீங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு ஊர் பேர் சிதம்பராபுரம்னு பேர். அந்த சிதம்பராபுரம் சிவன் பேர்ல இருந்த ஊர். அந்த சிதம்பராபுரம் ஊருக்கு என்ன தெரியுமா பேர் வச்சாங்க? யாக்கோபுரம்னு பேர் வச்சாங்க. யாக்கோபுனா தமிழ்ல யாக்கோபு, இங்கிலீஷ்ல ஜேக்கப். அங்க இருக்கக்கூடிய மக்கள், அதிகமான மக்கள் கிறிஸ்தவத்துக்கு மதம் மாறிய காரணத்தினால சிதம்பராபுரம் என்ற ஊருடைய பெயர் யாக்கோபுரம் என்று மாறி போச்சு. அங்க என்னாச்சு, யாக்கோபுரம் மாறின உடனே அங்க ஒரு போஸ்ட் ஆபீஸ் வந்துச்சு சார். அந்த போஸ்ட் ஆபீஸுக்கு பேரு சிதம்பராபுரம் போஸ்ட் ஆபீஸ் தானே சொல்லியிருக்கணும். அந்த இடம் post office Yakobupuram post office சொல்லிட்டாங்க. State Bank of India branch, வங்கியினுடைய கிளை அங்க துவக்கப்பட்டது. அந்த வங்கியினுடைய கிளை பிரான்ச்சுக்கு பேரு தெரியுமா? State Bank of India Yakobupuram branch. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், அங்க சிதம்பராபுரம் யாக்கோபுரமாக மாறியது. தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல இதுதான் நிலவரம், ஞாபகம் வைத்துக் கொள்ளணும். இதோ இங்கிருந்து அப்படி ஜம்ப் பண்ண அந்த பக்கம் கேரளா, கேரளால வயநாடு என்ற பகுதியில சம்பவம் நடந்தது, துர்சம்பவம். அதுக்கு பக்கத்துல ஒரு மாவட்டம் இருக்குது, மலப்புரம் மாவட்டம். அந்த மலப்புரம் மாவட்டத்துல ஒரு இடத்துலயாவது நீங்க ஒரு நகக்கண் அளவுக்கு நிலம் வாங்க முடியுமா? ஊசி முனை இடம் கிடைக்குமாங்க? வாங்கிட முடியுமா ஹிந்து?
இதே காஷ்மீர்ல 370வது சட்டம் இன்றைக்கு எடுக்கப்பட்டு எல்லா சலுகைகளும் இந்துக்களும் பெற முடியும் என்ற நிலை வந்த பிறகுதான் மாறி இருக்கு. இதே 370 அந்த சிறப்பு பிரிவு இருந்த போது அந்த இடத்துல ஒரு சென்ட் நிலம் வாங்க முடியுமா? ஒரு சென்ட் நிலம் வாங்க முடியாத சூழ்நிலை இருந்தது இந்த பாரத நாட்டிலே. தமிழ்நாட்டிலே அது மாதிரி பல இடங்கள்ல இருக்கு. ராணிப்பேட்டை மாவட்டத்துல மேல் விசாரம், நான் யாருக்கோ கதை சொல்லல, இங்க இருக்க சகோதர சகோதரிகளை கொஞ்சம் காதுல வாங்கிக்கோங்க. ராணிப்பேட்டையில மேல் விசாரம்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த மேல் விசாரம் பகுதி இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் பெரும்பான்மையானதால் ஒரு போர்டு எழுதி ஒட்டி போட்டாங்க. என்ன தெரியுமா ஒட்டி போட்டாங்க? இங்கு வேற்று மதத்தவர்கள் உள்ளே வரக்கூடாது. ஞாபகம் என்ன ஆகும்? இஸ்லாமியர்கள் அதிகமாக அதிகமாக இந்த நிலை நீடிக்கும். இதை விட என்ன தெரியுமா நடக்கும்? இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமா போச்சுன்னா நம்முடைய பிரதிநிதித்துவம் குறைந்து போகும். இதே வால்பாறை பேர் மாறும், அது வேற விஷயம். இதே வால்பாறை கிறிஸ்தவர்கள் அதிகமானால் இங்க மதமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் மிகப்பெரிய அளவுல மதமாற்றம் நடக்கிறது நாம சொல்லல, மத்திய அரசாங்கத்துடைய அதிகாரிகளே சொல்லுகிறார்கள். மதமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்க என்ன கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இங்க இந்துக்கள் குறைந்தால் உங்களுக்கு கவுன்சிலரா யார் நிப்பாங்க? உங்களுக்கு எம்எல்ஏவா யார் நிப்பாங்க? கன்னியாகுமரி மாவட்டத்துல இன்னைக்கு நிக்கிற எம்எல்ஏ எல்லாம் யாரு? கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை எம்எல்ஏ கிறிஸ்தவம். எல்லா கட்சிக்காரரும் இப்ப என்ன பண்ற, எம்எல்ஏ இந்த சட்டப்பேரவைக்கு ஆள் நிறுத்தும் போது ஜாதிக்காரனை பார்த்து நிறுத்தணும். இவர் செட்டியாரா, இவர் அகமுடையாரா, இவர் முத்தரையரா, இவர் தேவரா, முதலியாரா, என்ன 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 எக்ஸ்ட்ரா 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 ஜாதி. இந்த ஜாதி இங்க பெரும்பான்மையா இருக்குதா, இந்த ஜாதிக்காரங்களுக்கு தான் வேட்பாளர். திமுக அப்படித்தான் நினைக்கிறது, அதிமுக அப்படித்தான் நினைக்கிறது, நிறைய கட்சிகள் அப்படித்தான் வேட்பாளரை நிறுத்துகிறார்கள். இதே இடத்துல கிறிஸ்தவர்கள் அதிகமானா செட்டியார் வேட்பாளர், அகமுடையார், முதலியார், தேவர், கவுண்டர் இவங்களெல்லாம் போட மாட்டான். வேட்பாளராக யாரை நிறுத்துவாங்க? கிறிஸ்தவர்கள் தான் நிறுத்துவாங்க. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய எந்த குரலும் சட்டப்பேரவையில் எடுபடாது, பாராளுமன்றத்தில் எடுபடாது, கவுன்சிலரா கூட போய் எடுபடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்துக்களுடைய ஜனத்தொகை குறைந்து கொண்டே வந்தா பிரதிநிதித்துவம் பிரச்சனை. இதை விட இன்னொரு விஷயம் சொல்ற கேளுங்க. நம்ம கொடுமை என்ன தெரியுமா? ஹிந்து எல்லாம் ஒத்த பிள்ளைய பத்தி. எத்தனை பிள்ளைய பத்தினா? ஒத்த பிள்ளை. ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு. அந்த ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு. அந்த ஒன்னே ஒண்ணு திடீர்னு ஏதாவது இயற்கை இறைவனுடைய காரணத்துல ஏதோ ஒரு காரணத்தால் போச்சுன்னா அது என்ன ஆகும்? அந்த குடும்பம் ரெண்டு பெத்துக்கிறது கூட முடியலைங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் அரசாங்கத்துல இந்த குடும்ப ஃபேமிலி பிளானிங், குடும்ப கட்டுப்பாடு விளம்பரம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படி பண்ணோம். அப்படி போட்டா பார்த்தா ஒரு அம்மா அப்பா ரெண்டு குழந்தைங்க படம் போட்டிருப்பான். நாம் இருவர் நமக்கு இருவர், ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு குழந்தை அப்படின்னா. கொஞ்ச நாள் போச்சு, நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு பண்ணோம். அம்மா அப்பா ஒரு குடும்பத்துக்கு ஒத்த. இன்னும் கொஞ்ச நாள் போச்சு என்ன தெரியுமா பண்ணுவாங்க? இப்பெல்லாம் விளம்பரம் வருதான்னு தெரியல, வந்தா என்ன வரும்? நாமே குழந்தை, நமக்கேன் குழந்தை அப்படின்றோம். எது குழந்தை பெற்றுக்காருன்றோம். இப்ப கேள்வி என்னன்னா, இந்த ஃபேமிலி பிளானிங் இருக்குல்ல, குடும்ப கட்டுப்பாடு திட்டம். இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை இந்து ஏத்துக்கிறான், இஸ்லாமியர்கள் ஏத்துக்கிறாங்களா? அவன் 3ஓ 4ஓ 5ஓ 6ஓ 7ஓ ஏண்டான்னு கேட்டா அல்லாஹ் கொடுத்தா சொல்றான். யாரு கொடுத்தா சொல்றான்? அல்லாஹ் கொடுத்தா சொல்றான். நம்ம என்ன பண்றான்? ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு சொத்து போயிடக்கூடாதுன்னு சொல்றான். என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? ஒத்த குழந்தை பெற்றுக் கொள்கிறாய், அது பெண் குழந்தையாக இருந்தா அடுத்த தலைமுறையில உன்னுடைய குலதெய்வ வழிபாடு என்னாகும்? குலதெய்வ வழிபாடு நின்று போகுமா போகாதா? பெண் குழந்தை சிறப்பான குழந்தை, அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கோ. ஆனா திருமணமான பிறகு அந்த வீட்டுக்கு போனா நம்முடைய குலதெய்வ வழிபாடு அப்படியே நின்று போயிடும். குலதெய்வ வழிபாடு நின்று அப்படியே. ஒரே ஒரு குழந்தையை பெற்றுக் கொள்கிறார், அந்த குழந்தைக்கு காது குத்தணும்னா மாமா வேண்டாம், மடியில உட்கார்ந்து சீர் பண்ணி காது குத்தி மொட்டை அடிச்சு எந்த மடியில உட்கார்ந்து வாடகைக்கு மாமா வாங்குவோம். மாமா வாடகைக்கு பிடிக்க முடியுமா? பிடிக்க முடியாது. அப்போ ஒரு குழந்தை என்பது அந்த குழந்தைக்கு பெரியமா பெரியப்பா சித்தி அத்தை மாமா மச்சான் எந்த உறவும் கிடையாது. எங்க அப்பா கூட பிறந்தோம் 11 பேர், எங்க அப்பாவையும் சேர்த்து. நாங்க எங்க அப்பாவுக்கு நான் 3 பேரு, இன்னைக்கு என் தம்பிக்கு 2 பேரு. அடுத்து அந்த குழந்தைக்கு என்ன ஆகும்? ஒன்னாயிடும். காலப்போக்கில் இந்துக்களினுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே போனா நீங்க என்ன தெரியுமா யோசிக்கணும்? இப்படி யோசிக்கணும். ஒரு குழந்தை இருக்கு, இந்த ஒத்த குழந்தையை பெற்றுட்டு நான் வந்து காவல்துறைக்கு ஆள் அனுப்புவேனா என்ன? பாருங்க, நம்ம சகோதர சகோதரிகள் இங்க இத்தனை பேர் இருக்காங்க காவல்துறை சேர்ந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 500 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஏற்கனவே என்ன நினைக்கிறான், இந்த காவல்துறை வேலை ரொம்ப ஒரு கஷ்டமான வேலைப்பா, இரவு பகலா போய் டியூட்டி பார்க்கணும், சோறு கிடைக்குமா தெரியாது, தண்ணி கிடைக்குமா தெரியாது, அவசர ஆத்திரத்துக்கு பாத்ரூம் போக முடியுமா தெரியாது. இங்க எத்தனை பெண் காவலர்கள் வந்திருக்காங்களே, பெண் சகோதரிகள், இவங்க எல்லாம் எங்க போய் இயற்கை உபாதையா என்ன பண்ணுவாங்க தெரியாது, எவ்வளவு நேரம் நிக்கணும்னு தெரியாது. வால்பாறைக்கு ஒரு மந்திரி வர்றாருன்னா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல இறங்கிருப்பாரு, இங்கே அட்டென்ஷன் நிக்கணும், நேரம் நிக்கணும், காலம் எப்ப வந்து சேர்றாலும் அத்தனை வரைக்கும் பந்தோபஸ்து பார்க்கணும். இதுல மாதிரி இந்த மாதிரியான அவசர காலகட்டம் விநாயகர் சதுர்த்தி எவ்வளவு கஷ்டம். அந்த வேலைக்கு நான் என் பையன் அனுப்புனா ஒத்தனை பெற்று ஒரு பிள்ளைய பெற்றா போலீஸ்க்கு அனுப்புமா? அனுப்ப மாட்டேன். ஆனா போலீஸ்க்கு யார் ஆள் அனுப்புவா? 5 பெத்தவன் அங்க கொடுத்தாரு அவர் கொடுத்தாருன்னு சொன்னான்ல, அவன் என்ன பண்ணுவான்? ஒத்தி போலீஸ் ஒத்தனை போலீஸ் அனுப்புவான்.
ராணுவத்துக்கு ஆள் அனுப்புவோமா? ராணுவத்துக்கு அனுப்ப மாட்டோம். ஏன்னா போலீஸே கஷ்டமா இருக்கு அப்படின்னா எல்லையை போய் பாதுகாக்கிறது, அங்க போய் என்ன உயிரோட வருவானா மாட்டானா தெரியாது, அந்த குழந்தை அனுப்புறதா வேண்டாம். அப்ப ராணுவத்துல யாரு இருப்பான்? 5 பேர்த்த வந்து அனுப்புவான். அப்ப ராணுவத்திலேயே ஆள் இருக்காது, காவல்துறையிலேயே ஆள் இருக்காது. நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா நம்மளை பாதுகாக்கிறது யாரு? ஆக ஒட்டுமொத்தமாக இந்துக்களினுடைய எண்ணிக்கை குறைந்து வருகிறது, அபாயம் ஏற்படுகிறது. இதெல்லாம் புரிந்ததுனாலதான் நம்முடைய ஐயா வீரத்துறவி ராமகோபாலன் அங்க இருக்கார் பாருங்க, கண்ணாடி போட்டு வயதானது, 1984 சொன்னாரு, இந்து பெண்களில் 10 குழந்தைகள் பெற்றுக்கொண்டா அந்த அம்மா வீரத்தாய், வீரத்தாய் பட்டம் கொடுத்தாங்க. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. ஏதோ இது கிண்டல் கேலிக்கல்ல சகோதர சகோதரிகளை, இன்னும் 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் கழித்து நாம சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை ஞாபகம் வச்சுக்கங்க. நான் சொல்றோம், நாம என்ன சொல்றோம்? நீங்க 10 பெத்தீங்க 5 பெத்தீங்க எல்லாம் சொல்ல, குறைந்தது 3 குழந்தைகள். ஆகவேதான் இந்து மொழி பேரியக்கம் சொல்லுகிறது, குடும்ப கட்டுப்பாடு என்று வந்தா இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவினுடைய மூலமாக இதனுடைய செய்தியாக சொல்றது, குடும்ப கட்டுப்பாடு என்று ஒன்று இருந்தா அது 2 குழந்தை இருந்தா எல்லாத்துக்கும் 2 குழந்தை, இந்துவுக்கு 2 குழந்தை, முஸ்லீமுக்கு 2 குழந்தை, கிறிஸ்தவனுக்கு 2 குழந்தை, எல்லாத்துக்கும் 2 குழந்தை. ஒரு தரப்பு மட்டும் எவ்வளவு வேணாலும் குழந்தையை பத்திக்கலாம், அது அல்லாஹ் கொடுத்ததுன்னு சொல்லலாம். இன்னொரு தரப்பு மதமாற்றம் செய்யலாம், அது இறைவனுடைய வேலைன்னு சொல்லலாம், மத கடமைன்னு சொல்லலாம். ஆனா இந்துக்கள் மட்டும் இழிச்சவாயிட்டே இருந்து போனா, அதனால இந்துக்கள் இழித்தவாயர்களாக இருக்கக்கூடாது. அதனால சொல்றோம், 2 குழந்தைக்கு மேல பெத்தா யார் பெத்தாலும் அவங்களுக்கு ரேஷன் கார்டு கிடையாதுங்க. No ration card, no Aadhaar card, no ஓட்டு போட முடியாது, எந்த சலுகையும் கிடையாது, பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ண முடியாது, மானியம் கிடையாது, எல்லாம் கிடையாது சொல்லுங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுக்க ஒரே மாதிரியான மக்கள் தொகை வளர்ச்சி, மக்கள் தொகையினுடைய அந்த விகிதாச்சாரம் ஒரே போல இருக்கும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொள்ளாமல் நாம ஏதோ தானோ என்று இருந்தா இன்றைய காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய அபாயத்தை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம மறந்துவிடக் கூடாது. அதனால விநாயகர் சதுர்த்தி விழா நாமெல்லாம் நடத்திட்டு இருக்கோம். இந்த செய்தியை கொண்டு வருவதுதான் இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவுடைய நோக்கம். இந்த எண்ணம், இந்த சிந்தனை, இந்த கண்ணோட்டம், இது மாதிரியான விஷயத்தை நாம மக்கள் கிட்ட இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும், இந்துக்கள், ஆண்கள், பெண்கள், சகோதரிகள், குழந்தைகள் அத்தனை பேரும் இந்த செய்தியை கொண்டு செல்லக்கூடிய ஒரு ரேடியோ மாதிரி செயல்படும்.
எல்லாரும் போனோம். இன்னைக்கு ஒருத்தர் வந்தாருங்க இந்த வால்பாறை கூட்டத்துல. அவர் சொல்றாரு, இந்த கால போக்குல நாம ஒத்த குழந்தை பெற்றா போலீஸ் ஆள் அனுப்ப மாட்டோம், ராணுவத்துக்கு ஆள் அனுப்ப முடியாது, ஒத்த ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு பக்கத்துலயே வச்சு வளர்ப்போம். அந்த குழந்தை என்ன ஆகும்? தைரியம் இல்லாம இருக்கும், வீரம் இல்லாம இருக்கும், விவேகம் இல்லாம இருக்கும், உருப்படாம இருக்கும். குழந்தைய பொத்தி பொத்தி வளர்த்தா. அதனால 3 குழந்தையாவது பெற்று ஒண்ணு ராணுவத்துக்கு அனுப்பு, ஒண்ணு போலீஸ்க்கு அனுப்பு, ஒண்ணு நீ பக்கத்துல வச்சுக்க, இன்னும் எச்சா 2 குழந்தைய பெற்றா 2 இந்து முன்னணிக்கு அனுப்பு அப்படின்னு அவர் சொன்னாருங்க. போய் சொல்லணும், இந்து முன்னணிக்கு ஆள் அனுப்பணும். அப்பதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றதுக்கு ஆள் இருக்கும் எதிர்காலத்துல. ஆகையினால இந்த செய்திகளை கொண்டு சேர்ப்பதுதான் விநாயகருடைய வேலை. இங்க தமிழ் இங்க நம்முடைய இந்த 33வது ஆண்டுல இந்த வால்பாறையில நம்ம எத்தனை விநாயகர் வச்சுக்கோம்? சேர்ந்து எத்தனை விநாயகர்? 78. 78 விநாயகர். அடுத்த ஆண்டு இது 100ஆக மாறும். இந்த 100 விநாயகரும் 100 இடத்துல இந்த செய்தியை கொண்டு போறதா இருக்கும். நான் தம்பி கிட்ட எல்லாம் சொல்லுவேன், நம்முடைய இந்து முன்னணி பொறுப்பாளர், எப்பா விநாயகர் நீ பெரியாளா, நீ உனக்கு பயங்கரமா கெத்து காமிக்க, இதுக்கெல்லாம் வரல விநாயகர். விநாயகர் வருஷந்தோறும் வர்றாரு. எதுக்கு தெரியுமா? நிறைய பேர் இந்து முன்னணிக்காரனாக்கு, நிறைய பேர் இந்து முன்னணி வேலையில கொண்டு வா, இந்த மாதிரி பெண்களை எல்லாம் அந்நியர் முன்னணி கொண்டு வா, கல்லூரி மாணவர்கள் இருந்தா இளைஞர் முன்னணி கொண்டு வா. இந்த வேலைக்கு தான் வருஷந்தோறும் விநாயகர் வந்து வந்து நமக்கு அதைத்தான் ராமகோபாலன் ஐயா அவர்கள் எதிர்பார்த்தார். நாம் என்ன செய்யணும்? இதன் மூலமாக விநாயகர் சதுர்த்தி மூலமாக ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்த வேண்டும். இந்த வால்பாறை இந்துக்களினுடைய நகரமாக, இந்து மக்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய நகரமாக இருக்கணும். இல்லை என்று சொன்னா எதிர்காலத்தில் நாம ரொம்ப வேதனைப்பட வேண்டி இருக்கும். இதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இந்த சிறப்புமிக்க விநாயகர் சதுர்த்தி விழாவில நான் கலந்து கொண்டு உங்களிடத்துல கொஞ்ச நேரம் சில கருத்துக்களை சொல்லுவதற்கு இந்த நேரத்துல உண்மையாவே சூரிய பகவானுக்கும் நன்றி சொல்லணும். நான் கூட ஆரம்பிக்கிற போது ஏன்னா மழை பட்டைய கிளப்ப மாட்டிருக்கு, வெதர் போர்காஸ்ட் என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு கேட்டபோது சொன்னாங்க. எல்லாரும் நம்ம மாவட்ட துணைத் தலைவர் பேச்சு முத்தண்ண கிட்ட கேட்டோம், அவர் சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னாங்க. நானும் கூட நினைச்சேன், என்னடா பேச்சு முத்து அவர் சொன்னது நடக்குமா நடக்காதா, மழை பெய்யுமா பெய்யாதா, செல்போன் எல்லாம் எடுத்து பத்திரமா மறைக்கணுமா இல்ல மேலேயே வச்சுக்கலாமா, இங்க நிறைய பேர்லாம் வந்திருக்காங்க, அவங்க கரைஞ்சா கூட பரவாயில்ல, செல்போன் நனையக்கூடாதுன்னு நினைப்பாங்க, ஏதாவது பிளாஸ்டிக் கவராவது வாங்கி தரலாமா வேண்டாமா, இதெல்லாம் யோசனை பண்ண. நமக்கு சூரிய பகவான் என்ன பண்ணிட்டாரு, உங்களுக்கு பரிபூர்ணமான ஆசி இருக்குது. இந்த வால்பாறை நகரத்து மக்கள் அத்தனை பேருக்கும் இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்குங்கிறதுக்கு இதுவே ஒரு சான்று. இந்த பாருங்க, ஒரு அற்புதமான விநாயகர் சதுர்த்தி நாம் இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். விநாயகரினுடைய அருளும் சூரிய பகவானுடைய அருளும் இங்கே சிறப்பாக இருக்கிறது.
வந்திருந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மீண்டும் ஒரு முறை எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா இடத்துலையும் நின்று பாக்குறாங்க, சகோதரிகள் குழந்தைகள் எல்லாம் நின்று பாக்குறாங்க, அம்மா கையாட்டுறாங்க, எல்லாரும் இருந்து எல்லாம் கவனிக்கக்கூடிய அத்துணை ஒரு அற்புதமான காட்சி. உங்களிடத்துல வந்து கலந்து கொண்டு சில செய்திகளை சொன்னதுக்கு மகிழ்ந்த மகிழ்ச்சி. விநாயகர் சதுர்த்தி விழா மூலமாக ஒரு பெரிய எழுச்சியை, இந்து எழுச்சியை, இந்து ஒற்றுமையை நாம் உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் சொல்றது திருப்பி சொல்லணும். ஓம் ஓம் கணேசா,
ஓம் ஓம் கணேசா,
ஜெய் ஜெய் கணேசா,
ஜெய் ஜெய் கணேசா.